நமஸ்காரம். வேதங்கள் உபதேசிக்கின்றனவே யாருக்கு? இது ஒரு வேடிக்கையான ஆனால் சிந்தனையை தூண்டும் கேள்வி. சாஸ்திர உபதேசம் வேதம் தனக்கே செய்து கொள்ளுமா? செய்யாது. இப்போ நாமாரான பேசினால் நமக்கு கூட உபதேசம் பண்ணிக்கொள்ளலாம், நம்ம நெஞ்சுக்கே நாம் சொல்லலாம். இப்போ நம்மாழ்வார் முதல் பாசுரத்தில் அவன் துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே என்று தன் மனதுக்கே உபதேசிக்கிறார். அதப்போல் வேதங்கள் தங்களுக்கே உபதேசிக்குமானால் இல்லை. அது ஒரு ஞானமுடைய மனுஷன் இல்லை, அதனால் அது தனக்கே உபதேசிக்காது. சரி, ஒருவேளை உலகத்திலே உழன்று கொண்டிருக்கிற சம்சாரிகள், எதையோ கண்டு ஓடிக்கொண்டிருக்கிற நம் போன்றவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு உபதேசிக்குமானால் அது பிரயோஜனமே இல்லை. நாம் அதை கேட்க போறதில்லை. ஆனாலே சம்சாரிகளாக இருந்துட்டு சிற்றின்பத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அந்த உபதேசம் எடுபடாது, அவர்களையும் விட்டுடலாம். சரி, வைகுந்தத்தில் இருக்கும் நித்தியசூரிகள், முக்தாத்மாக்கள், முக்தர்களும் நித்தியர்களும் அவர்களுக்கு உபதேசிக்குமானால் தேவையே இல்லையே, அவர்கள்தான் முக்தி அடைந்து விட்டார்கள். முக்தி அடைய வைக்கிறதுக்குத்தான் வேதங்களுடைய உபதேசம். அவர்கள் முக்தியை அடைஞ்சிட்டபடியாலே இனி அந்த உபதேசம் பயன்படாது. அதனால் அவர்களுக்கும் உபதேசிக்காது. அப்போ ஒருவேளை பகவானுக்கே உபதேசிக்குமோ? அவர் எல்லாரை விட உயர்ந்தவராக இருக்கிறார். அவருக்கு உபதேசிக்குமானால் கண்டிப்பாக அவர் கேட்டுக்க மாட்டார். அவர் சட்டத்துக்கும் சாஸ்திரத்துக்கும் அப்பாற்பட்டவர். அதனால அவருக்கும் உபதேசிக்காது. அப்ப தனக்கும் இல்லை, நம் போன்ற சம்சாரிகளுக்கும் இல்லை, முக்தர்களுக்கும் இல்லை, நித்தியர்களுக்கும் இல்லை, சகலத்துக்கும் கடவுளான பகவானிடத்துக்கும் இல்லை. அப்ப அது யாருக்கு உபதேசிக்கும்? இவர்கள் இத்தனை பேரிலும் வேறுபட்ட ஒருவர் உள்ளார். அவரைத்தான் முமுக்ஷுன்னு சொல்லுவார்கள். முதல்ல அந்த சொல்லுக்கு பொருள் பார்க்கலாம்.
முக்தி அடைய வேணும்னு யார் ஆசை கொண்டிருக்கிறானோ, மோட்சத்தை அடைஞ்சுடணும் என்று விருப்பம் யாருக்கு இருக்கிறதோ அவரைத்தான் முமுக்ஷுன்னு சொல்லுவோம். இவர்களை எந்த கோஷ்டியிலிருந்து தேர்ந்தெடுக்கணும்? சம்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எல்லாரும். முக்தி அடைஞ்சுட்டவனை விட்டுடுங்கோ, நித்திய சூரிகள்ங்கிற கருடன் ஆதிசேஷன் அவர்களையும் விட்டுடுங்கோ. இந்த லோகத்திலே இருக்கணும். ஆனால் இவ்வுலகத்தில் இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் எப்ப முக்தி அடைவோம் என்று துடித்து கொண்டிருக்க வேண்டும். அவனைத்தான் முமுக்ஷுன்னு சொல்றோம். மோக்தும் இச்சுகு முமுக்ஷுகு, மோட்சமடையணும்ன்ற விருப்பம் இருக்கிறவர். அவரை எந்த கோட்டியில சேர்க்கலாம்? நித்தியமா ஏதோ பகவானை தொட்டுக்கொண்டு மற்றபடிக்கு உலக இன்பத்தில் ஈடுபட்டிருக்கும் பல கோடி பேரிடத்துல சேர்க்கலாமானால் இல்லை. ஏன்னால் அந்த பல கோடி பேர்களுக்கும் இந்த லோகத்துல திருப்தியா வாழறதுக்கு ஆசை இருக்கிறது. ஆனா நாம பார்த்த முமுட்சுவுக்கு அதுக்கு ஆசையே கிடையாது. இங்கே ஏன் இருக்கிறோம், எப்ப மோட்சம் போவோம் என்று தவித்து கொண்டிருக்கிறார். அதனால நம்மோட சேர்க்க முடியாது. அவர் முக்தி அடைய ஆசை கொண்டிருக்கிறாரே தவிர இன்னும் முக்தி அடையவில்லை. அதனாலே முக்தர்களோடையும் சேர்க்க முடியாது. அவர் இன்னும் இந்த லோகத்துல தான் இருக்கிறார். அதனால நித்தியர்களோட சேர்க்க முடியாது. சரி, ஒருவேளை அவர் பெருமாளாவே இருப்பாரோ? இருக்காது. ஏன்னா பெருமான் ஆண்டான், இந்த முமுட்சு அடிமை தொண்டர், அவர் சுவாமி, இவர் தாசன். அதனால இந்த முமுட்சுங்கிறவர் சம்சாரத்தில் இருக்கிறார், இந்த லோகத்துல தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா யாரோடையுமே அவர் சேரவில்லை. இப்ப எந்த கோஷ்டியோடையும் அவர் சேரலை. அந்த முமுட்சுவுக்குத்தான் வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், ஆச்சாரியர்களுடைய ஸ்தோத்திரங்கள் அனைத்துமே உபதேசிக்கும். மோட்சமடையணுங்கிற விருப்பம் இருக்கிறவனுக்கு தான் வேதங்கள் எல்லாம் மிகவும் பயன்படும். அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், வேதங்களின் உபதேசத்தை கேட்டு மோட்சமடைய வேணுங்கிற ஆசை வர வேண்டுமா, அல்லது மோட்சம் போக வேணுங்கிற ஆசை இருக்கிறவனுக்கு வேதம் உபதேசிக்குமா? ரெண்டாவது பயன் தராது போல இருக்கிறதே. முதல்து தான் பயன் தரும். ஆம், ஆனால் நேர வேதாந்தத்தின் உபதேசம் ஒருத்தரை ஒண்ணுமே தெரியாத ஒருத்தரை பிடித்து மோட்சம் அடையறதுக்கு ஆசையை ஏற்படுத்திட முடியாது.
அது பக்கத்தில் இருக்கிற பக்தர்கள் தான் செய்ய முடியும். இப்போ நமக்கே கூட நேர சாஸ்திரத்தை கேட்ட ஆசை வந்தது. நாம் இன்னைக்கு பக்திமானா இருக்கோம்னால், எவ்வளவு குறைவா இருந்தாலும் பக்தியோடு இருக்கோம்னால் அதுக்கு நேர சாஸ்திரம் காரணம் இல்லை. நம்ம சுத்தி இருக்கிற பக்தர்கள் பாகவதர்கள் தான் அதை ஏற்படுத்தினார்கள். சொல்லி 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 நம்மளை மெதுவாக இறக்கின்னு வந்திருப்பா. அது வந்த பிற்பாடு ஆனால் அவர்கள் ஓரளவுக்கு தான் கூட்டின்னு வர முடியும். அதுக்கு மேலே நம்ம ஞானத்தை வளர்த்துக்கணும், விசாரம் பண்ணணும், புத்தி நன்னா வளர்த்துக்கணும்னால் அப்போ சாஸ்திரங்கள் பயன்படும். அதை வைத்து கொண்டு தான் மேலே நம்ம வளர்த்து கொண்டாக வேண்டும். அதனாலே ஏதோ நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் நமக்கு சொல்லி கூட்டின்னு வருவார்கள், அப்புறம் வேதாந்தம் நமக்கு உபதேசிக்கும், மோட்சம் போகணுங்கிற ஆசையை வளர்த்து விடும் இல்லையா? அதனால் அப்படிப்பட்ட அதிகாரிகளுக்கு, மோட்சமடையணுங்கிற விருப்பம் இருக்கிறவர்களுக்குத்தான் வேதாந்தம் பயன்படும், அவர்களுக்கு தான் அது உபதேசிக்கும். ஆனால் அது பண்ணி கொண்டிருக்கும் போது அடுத்த நிமிஷம் மோட்சம் பட முடியுமா? இந்த லோகத்தில் வாழ்வோம் இல்லையா? அப்போ அதுக்கு தேவையான கல்யாணம், காட்சி, கடன் தொலைதல், வேலை கிடைத்தல், அது இது, பணங்காசு, ஆரோக்கியம், ஆயுள், இது எல்லாத்தையும் அது குறுக்க குறுக்க பார்த்துக்கும். ஆனால் அதுக்கு மொத்தமான லட்சியம் எது? மோட்சம் அடையணும். அதை வைத்து கொண்டு மற்றது எல்லாத்தையும் பெறணும். அதனாலே வேதங்களும் வேதாந்தமும் அனைத்து பிரமாணம் சாஸ்திரங்களும் யார் மோட்சம் போகணும்னு விருப்பப்படுறார்களோ அவர்களுக்கு பயன்படும். இது ஒரு முக்கியமான கருத்து. இத்தோட தொடர்புடையது இன்னொரு கருத்து இருக்கு, இன்னொரு நாள் சொல்றேன்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.